அனைவருக்கும் வணக்கம். இந்த நவராத்திரிங்கிறது அம்பிகையை, அதாவது பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர்களை நம்ம வழிபடக்கூடிய பண்டிகை. இதில் பார்வதி தேவி எல்லாருக்குமே தெரியும், சக்தி. நம்ம அனைவருக்கும் சக்தி, எனர்ஜி, வெற்றி எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். Mahalakshmi கேட்கவே வேண்டாம். நம்மளுடைய அத்தனை சந்துஷ்டிகளும் நம்மளுடைய அத்தனை சந்தோஷங்களும் மகிழ்ச்சி, செல்வம் எல்லாமே அந்த மகாலட்சுமி கொடுக்கறது. அதே போல் சரஸ்வதி தேவி, எவ்வளோ பணம் இருந்தாலும் எவ்வளோ சக்தி இருந்தாலும் மனுஷனுக்கு புத்தி வேணும், நல்ல படிப்பு வேணும். படிப்பு தான் ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல வாழ்க்கையை மனுஷனுக்கு கொடுக்கும். படிப்புங்கிறது சாதாரண ஏட்டுக்கல்வி மட்டும் இல்லை, புத்தி. இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி நம்ம நடந்துக்கணும், இப்படி நம்ம செய்யணும், இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கணுங்கக்கூடிய ஒரு தெளிவான மனநிலை கொடுக்கக்கூடியது சரஸ்வதி தேவியுடைய ஆராதனை. அதே போல் புத்திர சந்தானங்களுக்கும் சரஸ்வதி தேவியை தான் நம்ம கும்பிடணும். ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வம் சரஸ்வதி தேவி. ஆனால் வெளியில் ரொம்ப பிரகடனம் இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய தெய்வம், கல்வி போல். அதனால் அந்த சரஸ்வதி தேவியை கும்பிடும் பொழுது பிரம்மாவுடைய பத்னி, பிரம்மா தான் படைப்பு தொழிலுக்குரியவர். அப்போ அந்த படைக்கக்கூடிய ஒரு செயலுக்கு உறுதுணையாக தேவையான சக்தியை கொடுக்கறது சரஸ்வதி தேவி. அப்போ நமக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், புத்திர சம்பத்து வேணும்னாலும் நம்ம சரஸ்வதி தேவியை தான் வேண்டிக்கணும். அதனால் இந்த மூன்று தேவியர்களுமே இந்த 9 நாளும் ஆராதிச்சு நம்ம இந்த நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடும் பொழுது விஜயதசமி முடிஞ்ச உடனேயே நமக்கு தெரியும், நிறைய சந்தோஷங்கள் நம்ம குடும்பத்தில் கிடைக்கும். தடங்களாக இருந்த வேலைகளெல்லாம் சரியாயிடும். நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் ஒன்று ஒன்றா நிவர்த்தி ஆகிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். இது ரொம்ப ஒரு அற்புதமான பண்டிகை. இதனுடைய பலன் வருஷம் பூரா நமக்கு இருக்கும், வாழ்நாள் பூரா நம்மளை தொடரும். அதனால் இந்த நவராத்திரியை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடணும். சந்தோஷமாக சிறப்பாக அவங்கவுங்களுக்கு முடியறது. இதில் ஒன்றும் ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது, இவ்வளவு பண்ணணும் அவ்வளோ ஒன்றுமே கிடையாது, ஒரு ரூலும் இல்லை. ஒரு முழம் பூவை வாங்கி வச்சும் நம்ம தேவியை திருப்திப்படுத்த முடியும். ஒரு கூட நிறைய கொண்டு போய் சொரியறதுக்கும் அவாவா சௌகரியங்கள். நம்ம மனப்பூர்வமாக ஒரு சின்ன ஒரு வாழைப்பழம் வாங்கி வச்சாலும் போதும். பாலில் கொஞ்சம் சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு நைவேத்தியம் பண்ணாலும் போதும். இல்லை நிறைய பாயசம், வடை, சுண்டல் எல்லாம் பண்ணாலும் ரொம்ப நல்லது. ஆனால் இந்த 9 நாளும் நம்ம ஒரு முக்கியமானதை கண்டிப்பாக செய்யணும். கொலு வைக்கிறவங்களாக இருந்தால் கொலு, கலசம் வைக்கிறதானா கலசத்துக்கு. அப்படி நம்ம இது எதுவும் பண்ணுற வழக்கம் இல்லை, இல்லை நமக்கு சந்தர்ப்பப்படலைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் நம்ம சுவாமி விளக்கேற்றி நம்ம செய்யக்கூடிய இந்த பூஜை எப்படி பூர்த்தி பண்ணணும்னா, ராத்திரி ஒரு 8 மணி போல் நம்ம பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம், நமக்கு வீட்டுக்கு வரக்கூடிய நண்பர்கள் விருந்தினர்கள்லாம் வந்துட்டு போயாச்சு, நம்மளும் வெளியில் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த சுவாமி விளக்குக்கு சுவாமி பூஜைக்கு ஆரத்தி காட்டணும். நல்ல மஞ்சளும் சுண்ணாம்பும் சேர்த்து அந்த ஒரு சேப்பு கலர் வந்துடும். கல்யாணங்கள்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அந்த ஆரத்தி அது கண்டிப்பாக அதில் நடுவில் ஒரு சூடம் வைக்க முடிஞ்சால் வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த மஞ்சளும் சுண்ணாம்பும் சேர்ந்து இந்த ஆரத்தியை கரைச்சி அம்மனுக்கு 3 தடவை நமக்கு தெரிஞ்ச ஆரத்தி பாட்டு எது வேணாலும் பாடலாம். பாடி இந்த ஆரத்தி காமிச்சிட்டு அதை கொண்டு வாசலில் ஒரு பொறுப்பான இடத்துல விட்டுட்டு நம்ம அந்த அன்னைய பூஜையை பூர்த்தி பண்ணிடணும். அப்போ தான் அன்னன்னைக்கு பாயிண்ட்ஸ் நம்ம கிடைக்கிறா போல் இதுக்கு அர்த்தம். தெய்வத்தை வந்து நம்ம சாந்தி பண்ணி பிரீத்தி பண்ணி முடிக்கும் பொழுது நமக்கு அந்த நாள் நம்ம பண்ண பூஜைகளோட பலன் நமக்கு வந்து சேர்ந்துருக்கும். நம்ம அதை எங்கே என்ன போய் தேடவே வேண்டாம், நம்மளுடைய வாழ்க்கையில் அதெல்லாம் பிரதிபலிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த 9 நாளும் அம்மனுக்கு ஆரத்தி காட்டுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு தெரிஞ்ச தேவி ஸ்லோகங்களோ பாடல்களோ பாடி அம்மனை வந்து சந்தோஷமாக நம்ம அன்னையினால் பூர்த்தி பண்ணணும். அதுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த 9 நாளும் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களை வீட்டுக்கு கூப்பிடுங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச இது கொடுங்க, பழமோ என்ன வேணுமோ, சுண்டலோ ஸ்வீட்டோ கிஃப்டோ எது வேணால் கொடுக்கலாம். வரவழைச்சு அவங்கள மரியாதை பண்ணி அனுப்பணும். அம்மனுக்கு பாடல்கள் ரொம்ப பிரீத்தியானது. உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு பாடுங்க, இல்லைன்னா இருக்கவே இருக்குது யூடியூப்பில் எவ்வளோ பாட்டு வேணுமோ முடிஞ்சது போட்டுருங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களுடைய தினசரி சௌகரியத்தை பொறுத்து. இதில் அவங்க அப்படி பண்ணாங்க அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நமக்கு என்ன முடியுமோ அதைத்தான் தெய்வம் நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது. நம்ம அங்கே போய் கடன் வாங்கி இங்கே போய் ஆட்களை கூட்டிகிட்டு ஒன்றுமே செய்ய வேண்டாம். வீட்டில் நம்ம குனிஞ்சு செய்யக்கூடிய ஒரு நமஸ்காரம் கூட அந்த தெய்வத்தால் சந்தோஷமாக ஏற்றுக்க முடியும்னாக்கா நம்ம இந்த பூஜைகளுக்காக ரொம்ப பிரயத்தனமோ செலவுகளோ ஆடம்பரமோ தேவையில்லை. எந்த பூஜையிலையும் ஆத்மார்த்தமான ஒரு பாவம்தான் தேவை. அப்படி இந்த பூஜையை பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த நவராத்திரி பூர்த்தி ஆகும் பொழுது நமக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு திருமணம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், நல்ல செல்வம் செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், படிப்பில் நல்ல வெற்றி கிடைக்கும். அதனால் இந்த பூஜையை தவற விட்டுடாதீங்க. இந்த பூஜைகளெல்லாம் நமக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், அதை நம்ம தவற விட்டுடக்கூடாது. எல்லாருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய அபிலாஷைகள்லாம் பூர்த்தியாகி ரொம்ப சிறப்பாக நீங்கள் இருக்கிறோம் இறைவன்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.